அந்த மாதிரி ஒரு சிலம்பம் சண்டையோ ஒரு வாழ் சண்டையோ ஒரு மான்கொம்பு சண்டையோ ஒரு நாளும் போட முடியாது சிலம்பம் சண்டைய வந்து எந்தெந்த படத்துல நீங்க பார்க்கலாம்னா தாயை காத்த தானே என் படத்துல விவசாயி படத்துல வந்து சகதிக்குள்ள நின்றுக்கிட்டு ஒரு சிலம்பம் சண்டை போடுவேன் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா எதுக்காகனா சிலம்பம் என்னோ எல்லாருமே மறந்துட்டால் மாதிரியும் நம்ம யாருக்குமே சிலம்பம் தெரியாத மாதிரியும் இப்போ தான் சிலம்பம் ரிவைவாயிருக்கா மாதிரி அப்படிலாம் கிடையாது சிலம்பம் சண்டேலாம் எல்லாம் ஒழுங்காக வச்சுட்டு இருந்தாங்க நடுவில் வந்து இவங்க நாங்கள் புதுசாக படம் எடுக்கிறோம் அத்தை எடுக்கிறோம் இத்தை எடுக்கிறோம்னு சொல்லி நம்மளுடைய பாரம்பரியமான மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாத்தையும் கொன்று குமிச்சு எல்லோரும் கையில் ஒரு செமி ஆட்டோமேட்டிக் ஸ்டென் கண்ணை எடுத்துக்கிட்டு டுடு டு டுன்னு சுட்டுக்கிட்டு எல்லாரையும் சாவடிச்சுக்கிட்டு பண்ணதுனால மார்ஷியல் ஆர்ட்ஸ் போச்சு மார்ஷியல் ஆர்ட்ஸ்க்கு பயிற்சி கொடுத்த சண்டைக்காரர் சண்டை பயிற்சிக்காரர்கள் எல்லோரும் போனார்கள் அந்த இருந்து அவ்வளோ பேருக்கும் வேலை போச்சு இதெல்லாம் தான் நடந்ததே தவிர உண்மையில வேற எந்த மாற்றத்தையும் நீங்கள் கொண்டு வந்த இந்த பாம்ஸோ இல்லைன்னா நீங்க காட்டுற துப்பாக்கிகளோ அப்படியே ரத்த கலரி ரணக்கலரியா சாகிறானே அந்த சாவு எந்த விஷயத்தையும் இந்த திரைப்படத்தின் மூலம் சமூகத்தில் மாற்றவில்லை அதுக்கப்புறமா மான் கொம்பு சண்டை உழைக்கும் கரங்களில் சார் அந்த மான் கொம்பு சண்டையை பார்த்துட்டு ஒரு நாலு தடவை எம்ஜிஆர் வயசுல இருக்க யாராவது உட்கார்ந்து எழுந்திருங்க அந்த மாதிரி நான் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்றேன் ஆகிறதே இல்லை சார் ஆகிறதே இல்லை கண்டினியூஸ் ப்ராக்டிஸில் இல்லாத ஒருவரால அந்த மாதிரி ஒரு சிலம்பம் சண்டையோ ஒரு வால் சண்டையோ ஒரு மான்கொம்பு சண்டையோ ஒரு நாளும் போட முடியாது இந்த எனர்ஜி இருக்கு இல்லையா எனக்கு ஒரு பிரச்சனை வந்தாக்கா ஐ வில் ஃபைட் ஃபார் மை ரீஅஷூரன்ஸ் அந்த எனர்ஜி இருக்குல்ல அதை எம்ஜிஆர் ஒவ்வொரு படத்துலையும் வந்து அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணார் அதை விடுங்க வெரைட்டி காட்டணும்ல சண்டையில் ஒரே மாதிரி சண்டை போட்டுருந்தாலும் போர் அடிக்கும் நீங்கள் அப்போ பார்த்தீங்கன்னாக்க உலகம் சுற்றும் வாலிபன் உலகம் சுற்றும் வாலிபனில் கிளைமேக்ஸில் விஷ ஊசி போட போகிறோன்னு ஒரு ஃபைட் ஒன்று வச்சுருப்பாங்க ஒருத்தனை வந்து ஒரு எலக்ட்ரானிக் சேரில் கட்டிட்டு அந்த சேர் சுற்றிக்கிட்டே இருக்கும் அவனுக்கு விஷ ஊசி போடுறதுக்கு ஒருத்தன் போவான் அதை தடுக்கிறதுக்கு இன்னொருத்தன் ஃபைட் பண்ணுவான் ஸ்கேட்டிங்லேயே மொத்த ஃபைட்டும் காட்டியிருப்பார் அப்போ அவங்களுக்கு என்ற ஆர்ட் தெரியணும் ஃபைட்டிங் தெரியணும் டைமிங்கு இத்தனைக்கும் அந்த படத்திற்கு எம்ஜிஆர் தான் டேரக்டரு டான்சர் கிடையாது எதுவுமே கிடையாது ஸோ அந்த ஃபைட்டை வந்து அவர் எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணார் அதில் ஒரு டிஃப்ரெண்ட் ஃபைட்டை காமிச்சு பின்னாடி வருகின்ற பொழுது இதயக்கணியில் ஒரு போட் ரேஸ் கடைசியாக நம்ம சிதம்பரமில் இருக்க பிச்சாவரம் லேக்கை அந்த அந்த லொக்கேஷன்லாம் அப்போ யாருமே யோசிக்காத லொக்கேஷனுக்கு அந்த லொக்கேஷனில் ஒரு ஃபைட் சீனை வச்சு ஒரு போட் சேஸை வச்சு அந்த போட் சேஸில் ஒரு ஃபைட்டை வச்சு சண்டைகள்ல வித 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 விதமா வித்தியாசமான சண்டைகள் எல்லாம் காமிச்சு இன்ட்ரெஸ்டிங் ஆக்கி ஆனா எல்லா ஃபைட்லயும் கடைசியில சொன்னது நமக்கு தேவை அவரது உயிர் அல்ல மனமாற்றம் அதுல கொண்டாந்து நிறுத்திடுவார் சரி அதை விடுங்க சண்டைகள் எப்படின்னாக்க எம்ஜிஆர் அவர்கள் எடுத்த கடைசி படம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் இந்த மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் அவரோட ஓன் டைரக்ஷன் இந்த படம் பார்த்தீங்கன்னாக்க நான் ரீசெண்டாக கூட அந்த படத்தை எடுத்து பார்த்தேன் ஆச்சரியமாக இருந்தது இவ்வளோ கிளாரிட்டியோட ஒரு படத்தை எப்படி எடுக்க முடியும் அதில் இருக்க மியூசிக்கல் கண்டென்ட் பார்த்திங்கன்னாக்கா மியூசிக் அப்படின்னு வந்துருச்சுன்னாக்க அவர் எப்படி அது கான்சென்ட்ரேட் பண்ணுறாரு அந்த மியூசிக்கில் எவ்வளோ வெரைட்டி கொடுக்குறார் ஒரு படத்தில் என் மதுரை வீடை சுந்தரபாண்டியன் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை தன்மானம் ஒன்றேதான் எங்கள் செல்வம்னு ஒரு கொள்கை பாட்டு வச்சுருப்பார் எப்படியும் ஒரு ரொமான்டிக் சாங்கு பாமினி கிங்டத்தோட பிரின்சஸ் வந்து இவங்களை விரும்புகிற அவனை ஒரு காட்சி வச்சு அமுத தமிழில் எழுதும் கவிதை புதுமைப்புலவன் நீனு ஒரு பாட்டு இந்த பக்கம் இவங்க கூடயே வரக்கூடிய புதுமைப்புலவனோட வரக்கூட ஒரு வரக்கூடிய ஒரு காதலியா வந்து வேஷம் போட்டுட்டு வரக்கூடிய லதாவோட கேரக்டர் அவ கூட தென்றலில் ஆடும் கூந்தலில் கண்டேன் மழை கொண்ட மேகம் இப்படி பாட்டுக்கு பாட்டு ஒரு ஒரு பாட்டும் தப்பாமல் இருக்கணும் இங்கே மீனவ நண்பன் படம் நான் சொன்னேன் இல்லையா மீனவ நண்பன் படம் எடுத்து பாருங்க எவ்வளோ வெரைட்டிஸ் கொடுத்துருப்பார் பட்டத்து ராஜாவும் பட்டாள சிப்பாயும் ஒன்றான காலம் இது அது ஒரு ஜானர் பொங்கும் கடலோசை வாணிஜெயராமாவை வச்சு பொங்கும் கடலோசை தங்கத்தில் முகம் எடுத்து எத்தனை பாட்டுங்க எவ்வளவு வெரைட்டி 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 ஒரு பாட்டு கூட மிஸ் ஆகாதுனாக்க ஃப்ளூக்கில் லக்கிலெல்லாம் ஒருத்தருக்கு அது அமைஞ்சிட முடியாது அவருடைய இன்வால்மெண்ட் இப்படி தான் பாட்டு வரணும் இப்படி தான் இருக்கணும் எல்லாரும் கேட்பாங்க செம்ம போங்கு உங்கள் தலைவர் அதுன்னா அவர் எதுவுமே கனவு காண மாட்டாராம் எப்பவுமே அவங்க ஹீரோயின்ஸ் தான் கனவு காணுவாங்களாம் அவர் எவ்வளோ பெரிய ஆளா பிஸ்தாவானு ஏய் மட்டி சாம்பிராணிங்களா இது கூட தெரியாமல் இருக்கிறீங்களே பெண்மைனு ஒரு விஷயம் தமிழில் இருக்கு அதுக்கு என்ன அர்த்தம்னாக்க நான் யாரை விரும்புகிறேனோ அவன் மனசுல மட்டும்தான் நான் இருக்கணும் இதெல்லாம் கிராமர் இன்னைக்கு இருக்கான்லாம் கேட்க கூடாது உடனே அதுக்கெல்லாம் கம்பேனி பொறுப்பு இல்லை என்ன கம்பேனி பொறுப்பு இல்லை எதுக்கெல்லாம் பிறன் புகா பொன் பெண்மைன்னு ஒன்று நம்பினாங்க அட்லீஸ்ட் எம்ஜிஆர் படம் எடுத்த அந்த பீரியடில் நம்பினாங்க அப்போ நைட்டு படுத்துக்கினே எம்ஜிஆர் கனவு காண்டார்னு வச்சுக்கோ டேய் பிறன் புகா பெண்மைன்னு நீ தமிழ் தமிழ்ன்ற அப்புறம் பிறன் புகா பெண்மையை வந்து நீ கட் பண்ணுற இல்லையா அது எப்படி சரியாக இருக்கும் அப்போ அவ விரும்பலாம் என்ன அவள் விருப்பம் இல்லாமல் அவள் விருப்பத்தை சொல்லாமல் நான் அவளை விரும்பிவிட்டேன் ஒரு வார்த்தை கூட நான் சொல்லக்கூடாது என்பது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞனுக்கும் சொல்றது அந்த பொண்ணு உன்னை விரும்புறானா இல்லையான்னு தெரியாம நீ போய் பெட்டிஷன் கொடுக்காதே உனக்கு பிடிச்சாலும் மூடி பாய மூடி பெசாம இரு அவ சொல்லட்டும் சொன்னா நீ யூ கேன் ஒன்லி ரியாக்ட் டு உமன்ஸ் லவ் யூ டோன்ட் கோ ப்ரப்போஸ் அண்ட் மேக் அன்னெசரி நான் சென்ஸ் அவுட் ஆஃப் இட் இதை படம் தோறும் படம் தோறும் பொண்ணுதான் கனவு காணவாளை தவிர அவர் கனவு காண மாட்டார்ன்றதுக்கு ஒரே ரீசன் என்னன்னா அவர் பிஸ்தான்றதுக்காக இல்லை பொம்பளைங்க தான் பிஸ்தா அந்த பிஸ்தாங்க கனவு கண்டாக்க நாங்க பிஸ்தா வைக்கிறோம் இல்லைனாக்க பேசாம இருந்துக்கிறோம் இதுதாங்க எம்ஜிஆர் படத்தினோட பேஸ் ஈ இதை நம்ம புரிஞ்சுக்கணும் ஒன்றும் வேண்டாம் அது இதுக்கு என்ன இதுக்கு என்னங்க நீங்க அகச்சான்று சொல்லுங்கள் எஸ்டாப்ளிஷ் திஸ் பாயிண்ட் நீங்கன்னா உழைக்கும் கரங்கள்லயே என்ன படம் தெரியல இந்த பாட்டு எனக்கு சட்டு படம் பேர் மருந்து உழைக்கும் கரங்கள் தான் நினைக்கிறேன் கந்தனுக்கு மாலை இட்டால் கானகத்து மயில் கல்யாண கோலத்திலே கவிதை சொன்னால் காதல் கோயில்னு வாணிஜியர் அம்மா ரொம்ப அழகாக ஒரு பாட்டு பாடிப்பாங்க அந்த படத்தில் என்னென்னாக்க எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் காதலிக்கிறார்கள் ஆனால் பவானி அந்த படத்தில் வர இன்னொரு கேரக்டர் அவங்க எம்ஜிஆரை காதலிக்கிறாங்க ஆனால் எம்ஜிஆருக்கு அது தெரியாது இப்போ அவர் லதாவை விரும்பி லதாவை கல்யாணம் பண்ணிட்டாரு ஆனால் பக்கத்து அறையில் வந்து அவங்களுக்கு அன்றைக்கு கல்யாணம் ஆகி அன்றைக்கு தான் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேச போகிறாங்க அப்போ பவானி பக்கத்தரையில் உட்காந்துக்கிட்டு கந்தனுக்கு மாலை இட்டால் கல்யா கானகத்து வல்லிமையில் கல்யாண கோலத்திலே கவிதை சொன்னால் காதல் குயில் சொக்கருடன் மீனாட்சி சொக்கி நிற்கும் த திருக்காட்சி காண வந்த கண்கள் ரெண்டும் காதலிக்கும் ஒரு காட்சி தேவனை தேடிச் சென்றேன் தேவியுடன் அவன் வந்தான் வீணையுடன் நான் இருந்தேன் விதியின்றி பாடுகின்றேன் அப்படின்னு ஒரு அற்புதமான பாட்டு எழுதியிருப்பாங்க அதை கேட்ட உடனே அந்த கணவனும் மனைவியும் சொல்கிறாங்க அந்த அம்மா மனசு அமைதியார வரைக்கும் நீயும் நானும் கணவனும் மனைவிமாக வாழக்கூடாது அப்படின்னு முடிவெடுக்கிற ஒரு காட்சி அந்த படத்தில் வைப்பாருங்க அந்த ரெஃபரன்ஸை தான் பின்னாடி உன்னால் முடியும் தம்பியில் நாங்கள் எல்லாரும் இப்படி கஷ்டப்படும் போது நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு இருப்பீங்களான்னு போது கமலும் அவங்க இவங்களை கல்யாணம் பண்ணாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா அந்த காட்சி கூட ரெஃபரன்ஸ் காட்சி பார்த்திங்க சார் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் எம்ஜிஆர் அன் சிவாஜி கமல் ரஜினி ரெண்டு பேர் யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க அவங்களே மறுக்க மாட்டாங்க அவங்க ஏதாவது ஒன்று செய்திருந்தார்கள் என்றால் ரெஃபரன்ஸ் ஒன்று எம்ஜிஆர் கிட்டேருந்து எடுத்திருப்பாங்க இல்லை சிவாஜி கிட்டேருந்து எடுத்திருப்பாங்க ஆனால் அதை புதுசாக அவர் எடுத்தார்கள்னு தெரியாத மாதிரி எடுத்து செய்வாங்க நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க தசாவதாரம் படம் ஒரு வயல் அந்த வயலை வந்து உலகத்தையே அழிச்சிரும் அதை கைக்கும் சிக்காமல் பார்க்கணும் இதுக்காக தானே அந்த மொத்த படமும் இப்போ உலகம் சுற்று வாலிபன் கதை என்ன இந்த உலகத்தையே அழிக்கக்கூடிய ஒரு அர்த்தம் நான் கண்டுபிடிச்சிருக்கேன் மின்னல்லேருந்து ஆனால் அந்த ரகசிய குறிப்பை நான் கிழிச்சி போட்டுருவேன் அது யார் கைக்கும் கிடைக்கக்கூடாதுன்றதுதான் மொத்தப்படம் ரெண்டு படத்துக்கு என்ன சார் வித்தியாசம் என்ன வித்தியாசம் மேக்கிங்கில் வித்தியாசம் வந்தது ஸ்கிரிப்டில் வித்தியாசம் இருந்தது கான்செப்ட் உலகம் சுற்றும் வாலிபனுடைய கான்செப்ட்டு தான் தசாவதாரத்தோட கான்செப்ட் இதில் எந்த மாற்றமும் கிடையாது அப்போ எங்கேயிருந்தாலும் அதோட எடுத்தாங்க ஆனால் அது எப்படி அவங்க அழகாக ரீக்ரியேட் பண்ணாங்கிறதுல அவங்களுடைய இண்டிபெண்ட் டேலண்ட்டு இன்ஸ் ஹவு தே காட் இன்ஸ்பயர்டு அங்கே அந்த விஷயம் இருக்குது அப்போ எம்ஜிஆரோடைய படங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இன்னொன்று ரொம்ப சென்சிட்டிவ் எம்ஜிஆர் டுவர்ட்ஸ் டமிழ்ஸ் அதில் நீங்கள் எந்த சந்தேகமும் கொள்ள வேண்டாம் அதுக்கு ஒரு சான்று என்ன தெரியுங்களா வடக்கே மிகப்பெரிய சங்கீத வித்வானாக வந்திருக்க வேண்டிய வாணிஜெயராம் அவர்களுக்கு கிடைக்காமல் பறிக்கப்பட்ட வாய்ப்பை தமிழ்நாட்டுக்கு அவங்க வந்த உடனே ஒவ்வொரு படத்திலும் ஒவ்வொரு வாணி ஜெயராமுக்கு அவர்கள் பாட்டு கொடுக்காம மிஸ் பண்ணதே கிடையாது கடைசி படம் வரைக்கும் வாணிஜெயராம் அவர்கள் எம்ஜிஆருக்காக எல்லா படத்திலையும் பாடியிருக்காங்க அப்படின்றது இட் ஷோஸ் ஹிஸ் சாலிடாரிட்டி ஹிஸ் மைண்ட் செட் ஹிஸ் சப்போர்ட் டுவர்ட்ஸ் தி தமிழ்ஸ் அந்த அளவுக்கு அவர் சப்போர்ட்டு சாலிடாக காமிச்சிருப்பாரு அச்சம் என்பது பாட்டில் அவருக்கு ஒரு காம்பீரியம் இருக்கும் அது ஆரம்ப காலத்து எம்ஜிஆர் அந்த காம்பீரியம் எங்க வரும் விருந்தால் என் கேள்விக்கு பதிலை தரட்டும் நேர்மை திறன் இருந்தால் நேர்மை திறன் இருந்தால் அது வரைக்கும் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார் அதெல்லாம் வந்து பெஞ்சு மாதிரி நேஷனல் ஆந்தம் மாதிரி ஆயிடுச்சுங்க எம்ஜிஆரோட நேஷனல் ஆந்தம் அது எம்ஜிஆர் கட்சிக்கு அது நேஷனல் ஆந்தம் அதை தவிர ஒரு ஆந்தம் வச்சுக்க முடியுமா அவங்க அப்படி ஆச்சு அப்புறம் நல்ல கிளாசிக்கல் பொய்ட்ஸோடைய பாட்டை எப்படி அவர் யூஸ் பண்ணாரு பாரதிதாசனுடைய பாட்டை வந்து அவ்வளவாக அன்றைய திரைப்படம் பயன்படுத்தாமல் பாராமுகமாக இருந்த பொழுது சித்திர சோலைகளே உமை நன்கு திருத்த இப்பாரினிலே முன்னம் எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேறி அந்த பாட்டை வந்துங்க ஒரு வெரி இன்ஸ்பைரிங் பொயிட்ரி அது ஆனால் அதை வந்து அவ்வளோ அழகாக மியூசிக்கல் கண்டென்ட் அதுக்குள்ளே கோட்டு அதை அவ்வளோ அழகாக அவர் பண்ணதற்கு அது வந்து எம்ஜிஆரால் மட்டும்தான் இவ்வளோ பெரிய ஒரு மியூசிக்கல் கண்டென்ட் இப்போ லிட்ரேச்சரை இவ்வளோ மியூசிக்கல் கண்டென்ட்டுக்குள்ளே அடைச்சி கொண்டு வந்து கொடுக்க முடியும் அது அவருடைய தனித்திறமை அப்போ இந்த மாதிரி உத்வேகம் வரக்கூடிய விஷயங்கள் கொள்கை ரீதியாக யோசிக்கக்கூடிய விஷயங்கள் அப்புறம் டான்ஸ் பற்றி பொழுது நான் மன்னாதி மன்னனை சொன்னேன் அது வந்து கிளாசிக்கல் டான்ஸ் மாடர்ன் டான்ஸ் அப்படின்னா போக வேண்டுமோடோடி அதில் அந்த ட்விச் டான்ஸை பாருங்கள் டெஸ்ட் மேட்ச் பாருங்கள் பக்கா டான்ஸ் இருப்பார் எம்ஜிஆர் பக்கா டான்ஸ் ஆடிருப்பாரு அப்போ கிளாசிக்கல் டான்ஸா இருந்தாலும் மாடர்ன் டான்ஸா இருந்தாலும் இது ரைட்டு வேற ஒரு கல்ச்சரல் டான்ஸ் ஆடுவியானாக்க ஆடலுடன் எம்ஜிஆர் வந்து அவர் ஆடி இருக்க பாங்கரா இருக்கே அந்த பீரியடோட நீங்க அதை யோசித்து பார்த்தீங்கன்னா எல்லா ஜானஸ்க்கும் தன்னை அடாப்ட் பண்ணிக்கிட்டாரு எனக்கு பேசிக்கா எதுவும் தெரியாம இருக்கலாம் ஆனா ஒன்னு வர்ண வரணும்னு அப்புறமா உழைச்சி மெனக்கட்டு அதை கத்துக்கிட்டு அதை நான் எக்ஸிக்யூட் பண்ணுவேன் அப்படின்றது என்ன கொண்டு வந்து சேர்த்தது என்றால் ஆடியன்ஸுக்கு உனக்கு இன்னைக்கு எது இருக்குன்னு கவலைப்படாத உனக்கு செய்யணுன்னு ஒரு நிர்பந்தம் வந்துருச்சுன்னா லேர்ன் இட் டூ இட் ஃபினிஷ் இட் கோ தி எண்ட் ஆஃப் இட்டுன்ற ஒரு ஸ்பிரிட்டை வந்து ஒரு சாதாரண ரசிகர்களில் சும்மா வந்துடலங்க தியேட்டருக்கு ஓஞ்சி செத்துரலாம்மாடா வாழ்க்கையில் நினைக்கும் போது ஒரு என்ஜிஆர் படம் பார்த்தா டே சாவ மாட்டேன்டா தலைவ மாதிரி வருவேன் அப்படின்னு ஒரு சாதாரண மனுஷனோட மனசுக்குள்ள ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தக்கூடிய மேஜிக் வந்து எம்ஜிஆரால் செய்ய முடிந்தது சரி குழந்தைங்க விஷயத்தில் கம்பேரிட்டிவாக ஒன்று சொல்லுவோம் எம்ஜிஆர் வேறு சிவாஜி வேற இல்லை கிளாசிக்கல் டான்ஸஸ் சிவாஜி ஆடினார்னா எம்ஜிஆர் ஆடினார் ஃபைட்டு வந்து சி எம்ஜிஆர் போட்டார் அந்த அளவுக்கு சிவாஜி போடல அதுக்கு தேவை இல்லாமல் போயிடுச்சு ஏன்னா அவர் வேறு ஒரு ஜானர் அவருடைய வீரம் வேறு விதமாக மேனிஃபெஸ்ட் ஆச்சு ஒரு கட்ட பொண்ணுனாகவோ ஒரு கப்பலோட்டிய தமிழனாகவோ மேனிஃபெஸ்ட் ஆச்சு குழந்தைங்க சில்ட்ரனை பற்றி நம்ம ரொம்ப சொல்கிறோம் ரெண்டு பேரும் குழந்தைங்களோட எப்படி டீல் பண்ணாங்கன்னு இந்த பக்கம் தங்கங்களே நாளை தலைவர்களே அப்படின்னு சிவாஜி பாடினாக்க நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே அவர் பாடினாரு செல்ல கீழிகளாம் பள்ளியிலே அவர் பாடினார்னா சிக்கு மங்கு சிக்கு மங்கு பாப்பா அவர் பாடினாரு திருடாதே பாப்பா திருடா இப்படி குழந்தைங்களையும் என்வலப் பண்ணி அப்புறம் அந்த குழந்தைங்கள்லாம் பெரிய பேச்சு பேசுதுங்க இன்னைக்கு படத்துக்கு வந்தாக்க வயசுக்கு மீறி அதுக்கு பேர் வெம்பல் பிஞ்சில பழுத்தது அப்படி இல்லாமல் பிஃபிட்டிங் தேர் ஏஜ் பேசக்கூடிய குழந்தைகளாக தான் நம்ம எம்ஜிஆர் சிவாஜி ரெண்டு பேரோட படங்கள்லேயும் குழந்தைங்களை பார்த்துருக்கோம் குழந்தைகளை குழந்தைகள படத்தில் காட்டினாங்க அது நமக்கு பிடிச்சிருந்தது இப்படி எம்ஜிஆர் சிவாஜி நிறுத்திக்கிட்டால் பேசிக்கிட்டே இருக்கலாங்க எல்லாவற்றிலும் நாம் எல்லாவற்றையும் விருகின்ற பொழுது ரசனையிலே மட்டும் எம்ஜிஆரை பிடிக்கும் சிவாஜியை பிடிக்காது சிவாஜியை பிடிக்காது எம்ஜிஆரை பிடிக்கும் தப்பு கமலை பிடிக்கும் ரஜினியை பிடிக்காது ரஜினியை பிடிக்கும் கமலை பிடிக்காது தப்பு அஜித்தை பிடிக்கும் விஜய் பிடிக்காது விஜயை பிடிக்கும் அஜித்தை பிடிக்காது ரொம்ப ரொம்ப தப்பு அழகு எங்கிருந்தாலும் கலை எங்கிருந்தாலும் நாம் கொண்டாட வேண்டிய விஷயம் எங்கே இருந்தாலும் அது யாரிடம் என்று வந்தது நாம் பார்க்க மாட்டோம் அது எங்கிருந்து வந்திருந்தாலும் கலையை கலா ரசிகர்கள் அனைவரும் கொண்டாடுவோம் என்பதை சொல்லி எனது நன்றியை பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்